சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ஓபிஎஸ் மீண்டும் அதிமுகவில் சேர்த்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளா சோசியல் மீடியால ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் இது பலமுறை பதில் சொல்லிட்டேன். எடப்பாடியை நம்பி யாரும் சேர முடியாது. அதுவும் ஓபிஎஸ் போன்ற சீனியர் தலைவர்கள், எடப்பாடியை விடவும் சீனியராக இருந்தவங்க, அந்த கட்சிக்கே ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு ஸ்டாலினுக்கு இணையான வாக்கு பலம் வரும்னு சொல்லப்பட்டவங்க, ஒரு முதலமைச்சராட்டு ஜல்லிக்கட்டு ஒக்கி புயல் போன்றவற்றெல்லாம் ஈடுபட்டு இரட்டை தலைமையா கோஸ் மெயின் சிக்னேட்டரி சிக்னேட்டரியா இருந்தவங்க. அதை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஜாதி பலம், பணபலம், அதிகார பலத்துல பறிச்சம் பிறகு மீண்டும் அவர் எதை நம்பி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கை கொடுக்குவார்? அதற்கு வாய்ப்பே இல்லையே. அது அப்போ அது ஒரு ஏமாளித்தனமாலாம் இருக்கும்.
ம்.
ஸோ அவருக்கு ஒரு புடிநிலை வந்ததுன்னா அவர் அதிமுகவுக்குள்ள தன்னை இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புடிநிலைங்கிறது அவரை பொறுத்த அளவில் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக அவர் இருக்கணுங்கிற ஒரு புடிநிலை இயல்பான ஒரு இதுதான். ஏன்னா முதலமைச்சராக இருந்தவர், அமைதியாக செயல்பட்டவர், கிருஷ்ணா நதி நீரை நாயுடு கிட்ட போய் வாங்கிட்டு வந்தவர், இதெல்லாம் அவர் முதலமைச்சராக நாயுடு தான் நினைக்கிறேன் அங்கே சிஎம் முதலமைச்சராக இருக்கிறதுக்கு அவருக்குள்ள தகுதிகள், அவை முன்னவராக சிறப்பாக செயல்பட்டவர். ஸோ இந்த தகுதிகளின் அடிப்படையில் அவரை சிஎம் கேண்டிடேட்டாக முன்னிறுத்தோன்னு சொன்னால் ஒரு வேளையில் அதிமுகவுக்குள்ள அவர் இணைப்பு வேலைகளை அவர் பார்க்கலாம். அதே வேளையில் நீங்கள் ஆர் we Udhayakumar, Sellur Raji இவங்களோட ஒருத்தர் தான் ஓ பன்னீர்செல்வம்னு சொன்னால் அந்த அரசியலை அவர் எப்படி எடுப்பார்? அந்த அரசியலை அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஏன்னா இன்னைக்கு தென் மாவட்டத்தில் அதிமுக மீண்டும் உயிர் பெறணும்னா ஓபிஎஸ், டிடிவி போன்றவங்கெல்லாம் வேணும். அது இல்லாமல் வந்து சசிகலாவையும் நான் சேர்த்துக்கிறேன். நான் சசிகலாவுக்கு கூட நான் பெற்ற கிரிட்டிக்ஸ் ஆனாலும் சொல்லும் கூட அவங்களுக்குள்ள அந்த வெயிட்டேஜ் கொஞ்சம் இருக்குங்கிறத நம்ம மறுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த இடத்துக்குள்ள இவர் எடப்பாடி பழனிசாமி யாரை கண்டு பயப்படுறாருன்னா ஓ பன்னீர்செல்வத்தை கண்டு ரொம்ப பயப்படுறாரு. ஏன்னா உள்ள வந்தால் மீண்டும் இரட்டை தலைமைன்னு ஒரு அந்தஸ்து அவர் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருமோ, அல்லது தன்னை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லாம கடைசி நேரத்தில் உங்களை சிஎம் கேண்டிடேட்டா சொல்லி தோத்துட்டு அதனால ஓபிஎஸ் சொல்லுவோங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துருவாங்களோ, இந்த மாதிரிப்பட்ட தன்மைக்குள்ள அவர் ஓபிஎஸ்ஸை கண்டு ஒரு பதற்றம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமிக்கு சுயரூபத்தை பார்த்துட்டார். ஓபிஎஸ் ஓபிஎஸ் சார்ந்தவங்களும் அந்த சுயரூபத்தை பார்த்துட்டார். இன்னொரு ஆங்கிள் என்னன்னா, ஓபிஎஸ் வந்து ஒரு பதவின்னு வரும்போது பரவலாக எல்லா ஜாதிக்கும் கொடுத்தாரு. மனோஜ் பாண்டியன் திருநெல்வேலியில் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்தார். இப்போ அவருக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் அதிமுக இருந்ததுனால தான் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு மனோஜ் பாண்டியன் எடுத்தார். இப்போ உள்ள கேண்டிடேட்டு மனோஜ் பாண்டியன் எடுத்ததுல பாதி எடுப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே மாதிரி கோபாலகிருஷ்ணன் மதுரையில் எம்பியா இருந்தவர், யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், யாதவர் சமுதாயத்துக்கு வந்து ஒரு எம்பி கொடுத்துருக்கணும். பத்தொன்பதுல அது கொடுக்காம விட்டுட்டாங்க. அவருக்கு ரெப்ரசன்ட் பண்ணார் உயர்மட்ட குழுவில். அடுத்து மோகன், வட தமிழகத்தில் உள்ள ஒரு வெள்ளாளர். அடுத்து வந்து ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சோழவந்தான் எம்எல்ஏ ஒருத்தர். அடுத்து அவரோட இதில் ஜேசிடி பிரபாகரன் அவர் வந்து கிறிஸ்தவ வன்னியர். இப்படி அவர் வந்து பரவலா எல்லா சமூகங்களுக்கும் அதிமுக முன்னணி தலைவராக இருக்கணும்னு ஒரு இதை கொண்டு வந்தாப்புல. அதை வந்து எடப்பாடி காலி பண்ணதுல ரெண்டு ஜாதி கட்சியாட்டு அது போயிட்டுங்கிறது இன்னைக்கு ஆகிப்போச்சு. அது ஒரு ஜாதி அபகரிக்கும் தன்மையோட எடப்பாடிக்கு ஜாதியும் அதிமுகவுக்குள்ள எடப்பாடியையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு வன்னியர்களும்ங்கிற அளவுக்கு இன்னைக்கு அது ஆகிப்போச்சு. பன்னீர்செல்வமும் இருந்து எல்லா ஜாதிக்கும் பிர பிரதிநிதித்துவம் கொடுத்தா அதிமுக ஓரளவு பொதுத்தள கட்சிங்கிற ஒரு தன்மைக்குள்ள வந்திருக்கும். அந்த இடத்துக்குள்ள துரை கருணாலாம் அதிமுக நல்லா இருக்குன்னு பேசுறாரு. இவர் தராசு சியாமும் அதிமுக நல்லா இருக்குன்னு பேசுறாரு. நான் பொதுப்படையா ஒரு கட்சி வந்து சமூக நீதியை சூறையாடாம இருக்கணுங்கிற ஒரு அடிப்படையில சமூக நீதி சூறையாடலுங்கிற அந்த புள்ளியில இருந்து தான் எடப்பாடி சமூக நீதி சூறையாடுறாருங்கிறதையும் இடஒதுக்கீடு விஷயத்தில் அவர் பண்ண தவறுகளையும் மையம் மையப்படுத்தி தான் என்னோட நரேட்டிவை நான் செட் பண்ணி பேசுறேன். மக்கள் மத்தியில எனக்கு வந்து இந்த ரெட்டையில சின்னத்தை வச்சு சமூக நீதியை சூறையாடக்கூடாது, வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்கள்னாலும் சரி, செங்குந்தர் பறையர் போன்ற சமூகங்கள்னாலும் சரி, உடையார் அகமுடையார் போன்ற சமூகங்கள்னாலும் சரி, எடப்பாடிக்கு சமூக நீதி சூழலுங்கிற கொடுமையான ஒரு அபகரிக்கும் முயற்சியிலிருந்து விடுபட்டு அருந்ததியர் ஒக்காலிகா எல்லாத்தையும் தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் பெறணுங்கிற அடிப்படைக்குள்ள நான் பேசுறேன். ஆனா துரைக்கருணா போன்ற சகோதரர்கள் அவங்க அதிமுக அரசியல்ல இருந்து வந்தவங்க. ஸோ அவங்க அரசியல் வந்து அதிமுக எல்லா தலைவர்களும் ஒன்றிணைந்து ஒரு புதிய தலைமையின் கீழே வந்து அல்லது ஒரு கூட்டு தலைமையின் கீழே வந்து ஒரு பவர் டிவால்வ் ஆகி எல்லாத்துக்கும் பவருங்கிற இதுல வந்து செயல்படணுங்கிறத அவங்க சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயலலிதா எம்ஜிஆர்னு நினைக்கிறாரு. அது இல்லவே இல்லைங்கிறதான் என்னோட ஆணித்தரமான அசைக்க முடியாத கருத்து. அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு என்னோட எல்லா இதுகளையுமே நான் பேசிட்டு இருக்கிறேன். குறிப்பா நான் சமூக நீதியை பற்றி பேசும்போது திமுகவில் சமூக நீதி இல்லையான்னு ஆதன் மாதேஷ் பேசுவார். திமுகவில் சமூக நீதி இருக்கு இல்லைங்கிறது ஆதன் மாதேஷுக்கு மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா நீங்க அதை பேசிக்கலாம், அதுல எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. நான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எம்பிசி இடஒதுக்கீடுல நம்மளோட பேச்சை கேட்காம செயல்பட்டது, அது ஒண்ணு முன்னுக்கு முன் முரணா முரண்பாடா செயல்பட்டது, இதுதான் நமக்கு இஷ்யூ. ரெட்டையிலையை வச்சு சமூக நீதியை சூறாட முடியாதுங்கிறதான் என்னோட இஷ்யூவா நான் பேசிட்டு இருக்கிறேன். இது இதுக்கு இதை முன்னிறுத்தி தான் என்னோட கருத்துக்கள் இருக்கும். துரைக்கருணா, kc palanisamy போன்றவங்கெல்லாம் அந்த கட்சிக்காரங்க, ஆரம்ப கட்ட தொண்டர்கள், கட்சி தலைவர் கழகம்னு அதிமுக அதிமுகன்னு பேசிட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் அவங்கள்ட்ட வந்து dead leader cannot lead a party. இப்போ அதிமுகன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. இது ஜெயலலிதாட்ட இருந்த அதிமுக வேற, இந்த அதிமுக வேற. ஜெயலலிதா நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகள் அதிகார பலத்தை வச்சு எடுத்தாங்க. அதிகாரம் இல்லாத போதும் ஒரு கூட்டணியா நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலையும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை ஜெயலலிதா அம்மையார் எடுத்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய வாக்கு ஒரு பிரபல தினசரியில் உள்ளவங்க இருபது சதவீதத்துக்கு கீழேன்னு ஒரு ரிப்போர்ட் அன்னைக்கு கொடுத்துருக்காப்புல. என்னோட பார்வை ஒரு ஆவரேஜாக இருபது எடுத்துருவாருங்கிறதுக்குள்ள நான் வரேன். எவ்வளோ வருதுங்கிறத நாலாம் தேதி தெரியும். ஆனால் மிக மோசமான ஒரு வாக்குகளை தான் எடுப்பாங்க. அந்த வாக்குகளை பொறுத்தளவில் என்னோட ஒரு சேலஞ்சு ஆட்டே நான் ஐயா மிதுன் பழனிசாமிக்கு சொல்கிறேன். மற்ற அதிமுக தொண்டர்கள் துரைக்கருணா, சைதை துரைசாமி, இவர் kc palanisamy, இவங்களுக்கும் நான் என்னோட பார்வையில், சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் எல்லாத்துக்குமே நான் என்னோட பார்வையில் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாருன்னா, இவர் ரங்கராஜ் பாண்டே சொன்ன மாதிரி அடித்ததெல்லாம் டானு, சசிகலா அம்மையார் சட்டமன்ற கட்சியை பிடிச்சவங்க, ஜெயலலிதாவுக்கு தோழி, முப்பது வருட தோழி, உயரிய ஸ்டாச்சரில் உள்ளவங்க, அவங்களே ஒன்றும் இல்லைன்னு பண்ணிட்டாரு. தினகரன் சிஎம் கமாண்ட் பண்ணவர் அவரையே வீழ்த்திட்டாரு. இவர் ஓபிஎஸ் அவரையும் கட்சியை விட்டு இது பண்ணிட்டாரு. அடித்ததெல்லாம் பெரிய டானுங்கிற மாதிரி அது ஒரு ஃபோக்கஸை கொடுத்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த மூன்று முக்கிய தலைவரை எடப்பாடி பழனிசாமி வீழ்த்திட்டாருன்னு சொல்லி தென் மாவட்டங்களில் நாடார், தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர், யாதவர் போன்ற சமூகங்கள் ஓட்டு வாக்குகளை இலவசமாக பெற்றுலாங்கிற மாதிரி ஒரு வீகத்தை எடப்பாடிக்கு சிலர் கொடுத்தாங்க. அது டெமாகக்குன்னு சொல்லுவாங்க, setting one caste against another. இன்னைக்குள்ள காலகட்டம் வந்து சமூக விழிப்புணர்ச்சி வந்து ரொம்ப கூடின ஒரு காலகட்டம். இதில் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் சமூக வலைத்தளங்கள், முகநூல், இது வாட்ஸ்அப் குரூப்கள், ஜாதிய குழுக்கள், இது எல்லாமே வந்து பெரிய ஒரு கம்யூனிகேஷன் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ மக்கள் எல்லாரும் பார்க்காங்க, நம்ம ஜாதிக்கு இந்த அதிமுகவுக்குள்ள என்ன இருக்குது, நாம எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவுக்கும் போட்ட மாதிரி எடப்பாடிக்காக நம்ம ஓட்டு போட்டால் என்ன ஆகும் அப்படி நினைக்கக்கூடிய சூழ்நிலையில கொங்கு மண்டலத்தை அது சரியாகவே பிற ஜாதிகள்கிட்ட எடப்பாடிக்கு எதிராக ஒர்க் அவுட் பண்ணுது. ஆனால் இங்கே இங்கே வந்து தென் மாவட்டங்களில் முக்குலத்தோருக்கு எதிராக நாடார்கள் இலவசமாக ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கணக்கை சில அதிமேதாவிகள் இதுதான் ரிப்போர்ட்டு, இவங்க ஓட்டிங் பட்டன் இதுதான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் நம் போன்றவர்கள் களத்துக்குள்ளே இறங்கி நாடார்கள் பாசிட்டிவாக வாக்களிக்கணும். எடப்பாடி பழனிசாமிகிட்ட நாடாருக்கு என்ன பெருமை இருக்குது, என்ன அதிகாரம் இருக்குது, கொங்கு கொங்கு மண்டலத்தில் உள்ள நாடார்கள்ட்டே நான் தான் சொல்கிறேன், என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குது, அதில் பெருமைக்குரிய விஷயம் ஏதாவது இருக்கா, எதுக்கு ஜெயலலிதாவுக்கு ரெட்டலைன்ட்டு எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலையை கொங்கு நாடார்கள் ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டேன். பட் then மண்டலத்தில் நம்மளோட ஒர்க்கு டிசிசிவாக தெரிகிறதுக்காக நாடார்கள் மத்தியில் எடப்பாடியை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறது வந்து எந்த வகையிலையும் வந்து நாடார் சமூகத்துக்கு பலன் தராதுங்கிறத நான் தெளிவாக பிரச்சாரம் பண்ணேன். நான் மீண்டும் மிக தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறேன், தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் விமர்சகர்களுக்கும் கூறிக்கொள்கிறேன், ஐயா மிதுன் பழனிசாமிக்கும் மதுரை மகாத்மாவுக்கும் கூறிக்கொள்கிறேன். இன்னும் இவங்க தொடர்புடைய எல்லாத்துக்குமே கூறிக்கொள்கிறேன். சுனில் கனகூலு அவர் தொடர்பு என்னன்னு தெரியல, அவரை தேவையில்லாமல் இழுக்காண்டாம். அவர் பொய்யான ஒரு கருத்தை சோனியாட்ட சொல்ல மாட்டார். எடப்பாடி செல்வாக்கு இல்லைங்கிறதான் அவர் சொல்லுவார். தம்பி சவுக்கு சங்கர் எல்லாத்துக்குமே சொல்லிக்கிறேன். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூன்று தொகுதிகளிலே நாடார்கள் மெஜாரிட்டியாக இருக்காங்க. நாடார்களே தொடர்ந்து எம்பிகளாட்டம் ஆயிட்டு இருக்காங்க. தென்காசி அட்டவணை பிரிவு மக்களுக்கான தொகுதியிலையும் நாடார்கள் கணிஸ் கணிசமாக இருக்கிறாங்க. வெளிப்படையாக இந்த மூன்று தொகுதிகளிலையும் மட்டும் தென்காசி தொகுதியிலையும் அதிமுக முப்பத்தொம்போது நாற்பது தொகுதிகளில் இங்கே தான் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான வாக்களை பெறும். இது வந்து நாடார்கள் வந்து முக்குலத்தோருக்கு எதிரான ஒரு மனப்பான்மையில வாக்களிக்க கூடாது, பாசிட்டிவாக வாக்களிக்கணும். அந்த வகையில் அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு பாசிட்டிவாக நாடார்கள் வாக்களிக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிற கருத்தை நான் தெளிவாக முன் வச்சு எங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். அந்த வகையில் அது நாடார் சமூக மத்தியில் பெரிய ஒரு விழிப்புணர்ச்சியை கொடுத்துருக்கு. அவங்க இந்துத்துவாவுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, தமிழ் தேசியத்துக்கு ஓட்டு போட்டாலும் சரி, திமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் சரி, ஆனால் எடப்பாடி பழனிசாமிங்கிற சமூக நீதியை சூறையாடக்கூடியவருக்கும் மிதுன் பழனிசாமி போன்ற எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஆணவத்தில் பேசக்கூடியவங்களுக்கும் அதிகார பலத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறத நாடார் சமுதாய வாக்காளர்கள்ட்ட தெளிவாக அது போய் சேர்ந்துட்டு களத்துக்குள்ள நாமளும் நம்ம டீமும் போய் நின்றுச்சு. பொறுத்திருந்து பாருங்க, அந்த டீப் சவுத்தில் அதிமுக மிக மோசமாக தோக்கும். கம்பேரிட்டிவ்ல அதோட தோல்வியோட அளவு டீப் சவுத்தில் ரொம்ப கடுமையாக இருக்கும். இதில் டீப் சவுத்தில் தான் காங்கிரஸ் இருக்கு, நாடார்கள் மத்தியில் தான். அப்போ ராகுல் காந்தி இல்லைன்ட்டாரு, இவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லைன்னு சொல்லிட்டாரு, சோனியா காந்தி தெளிவாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் மிக தெளிவாக இருப்பாங்க. எடப்பாடி கூட கூட்டணி போனால் ஒன்றும் வராதுன்னு. எம்பிக்கள் எப்படி இருபத்தி நாலுல தெளிவாக இருந்தாங்களோ அதே மாதிரி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக எம்எல்ஏக்களும் தெளிவாக இருக்கிறாங்க இருப்பாங்க. அதற்கு கட்டியும் கூறும் அளவுக்கு தான் காங்கிரஸுக்கு செல்வாக்குள்ள இந்த பகுதிகளில் அதிமுக மிக மிக மோசமாக வாக்கெடுக்க போகுது. ரிசல்ட் வரும்போது நான் இதை அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், பொறுத்திருந்து பாருங்க.
சரி, இப்போ ஓபிஎஸ் இப்போ உள்ள வருவார் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது யார்? எடப்பாடி பழனிசாமி தானே முடிவு பண்ணணும். அவர் ஓபிஎஸ் ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபடுறாரு. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவும் வேணாம், ஓபிஎஸும் வேணாம், kc palanisamy வேணாம், யாரும் வேணான்றாரு. அப்படியே ரொம்ப காலத்துக்கு இருந்துருமா சார் இந்த கட்சி?
தொடர் தோல்வியில் ஒரு தலைவர் போயிட்டு இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல வெற்றி பெற்றாதான் ஒரு தலைவர் வந்து தாக்கு பிடிக்க முடியும். இதில் என்னன்னா அவருக்கு ரொம்ப பெரிய சிக்கல் என்னன்னா, ஸ்டாலின் வந்து நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, கலைஞர் மாதிரி ஈர்ப்பு சக்தி, பேச்சு திறமை, எழுத்து திறமைலாம் இல்லை. ஆனால் கலைஞரை விட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிலையும் ராஜதந்திரத்திலையும் எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டார்.
அப்போ கலைஞர் எந்த இடத்துக்குள்ள தோத்தாரோ அந்த இடத்துக்குள்ள நாம தோத்துறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா அணியை இண்டாக்டா ஜோதி பாஸ் மாதிரி வச்சிருக்கிறாரு. நாளைக்கும் அணியை இண்டாக்டா ஜோதி பாஸ் மாதிரி தான் வைப்பார். அதனால தான் நான் சொன்னேன், ஆர்கே நகர்ல தோத்து ஒரு காம்பினேஷன்ல வந்த கெமிஸ்ட்ரியில வாக்கெடுத்த அணி. அதனால இந்த அணியை விட்டு யார் போனாலும் அவங்க காலி ஆயிடுவாங்கங்கிறது தான் சிபிஎம் பாலகிருஷ்ணனே எங்கிட்ட நாங்கள் நானும் ரிஷியும் மதுரையில தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது ஐயா அவர்களை பார்த்து பேசும்போது இந்த கருத்தையே சொன்னார். It is a combination அலையன்ஸுங்கிற வார்த்தையை சொன்னார். மு க ஸ்டாலின் அவர்களும் அதை உணர்ந்திருக்கதா சொல்றாரு. அப்போ இந்த அணி உடையாது. அப்போ நீங்கள் யார் யாரெல்லாமோ ஃபால்ஸ் ஸ்கோப் கொடுத்தாலும் அது உடையாது. இருபத்தாறுலையும் அது அந்த நிலைமை தான் இருக்குது. அப்போ கூட்டணி இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தோப்பார். அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு நல்ல முடிவெடுத்து இறங்கி வராமல் அவருக்கு இருக்கக்கூடிய ஓட்டும் வேஸ்ட் ஆகி போகும். இன்னொன்று, அங்கே வந்து சீமான் எமர்ஜ் ஆகிறாரு. விஜய் சீமானை சப்போர்ட் பண்றாரு, பாரதி ராஜா பேசி முடிச்சிட்டாருங்கிற தகவல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரொம்ப வெரி ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா சீமான் வந்து சட்டமன்ற மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி விஜய் விஜய் பற்றிய பேட்டிகளில் சொன்னதும் அவங்க கட்சி அதை செயல்படுத்தின விதமும் அந்த மைக் படம் போட்டு விஜய் ஒரு விளம்பரத்தை நாம் தமிழருக்கு ஆதரவாக கொடுத்த பிறகு இப்போ கொடுக்கறதும் சீமான் ரொம்ப கான்ஃபிடென்டா சீமான் தலைமையை விஜய் ஏற்றுக்கிட தயாராயிட்டாருங்கிறத சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்போ சீமான் பிளஸ் விஜய்னா தமிழ் தேசியம் அது வந்து ஜெயலலிதா கிட்ட இருந்த வாக்குகளை ஏற்கனவே சரிச்சிட்டு இருக்கிறது மிகப்பெரிய அளவில் அது சரிக்கும். ஒன்று. அடுத்தால அண்ணாமலை இந்துத்துவா, ஜெயலலிதா இந்துத்துவா தலைவின்னு அவர் பேசுறது வந்து அந்த இந்துத்துவ வாக்குகளை வந்து upper caste, upper mentality caste, linguistic minorities இந்த மாதிரி வாக்குகளை கொண்டு போகும். அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் எடப்பாடி எந்த அளவுக்கு பலகீனப்பட்டிருக்காருங்கிறதுக்கு நமக்கு எவிடன்ஸாக வரும். அது பலகீனப்பட்டு போனாருன்னா அவர் தரப்பு பார்லிமெண்ட் வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் ரிசல்ட்டை பார்த்தா அந்த பார்லிமெண்ட் அண்ணாமலைக்கு ஹோப்பை கொடுத்துருக்கோம், சீமானுக்கு ஹோப்பை கொடுத்துருக்கோம். சீமானுக்கு மைக்குக்குள்ள ஆதரவு வளையம் தான் பாரதிராஜா போன்றவர்கள் முன்னெடுத்து விஜய் சீமானை ஆதரிக்க போறாருன்ற கருத்துக்களும் மேலிருந்து வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில திமுக அணி இண்டாக்டா, பாஜக அணி இண்டாக்டா, சீமான் புதிதாக விஜய் ஆதரவோடு இப்படி நிற்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன அரசியல் பண்ணிட முடியும்? அவர் என்ன பார்ப்பாரு? விஜயை தன் பக்கம் கொண்டு வர பார்ப்பாரு. விஜய் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கதை விமர்சனம் பண்றாரு, ஊழலை விமர்சனம் பண்றாரு, திராவிட இயக்கத்தை விமர்சனம் பண்றாரு, தமிழ் தமிழக வெற்றி கழகங்கிறாரு. அவர் எப்படி அப்போ எடப்பாடி கூட வருவார்? அப்போ எடப்பாடி வந்து தன்னோட பிடிவாதத்தை விட்டு நடைமுறை சாத்தியமோ எதுவோ அந்த வீகத்துக்கு வந்து இறங்கி வந்து செய்ய வேண்டிய சூழல் தான் இருக்கும். அல்லைன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு வந்து பால் ஓட்டாட்டு அப்படி வேஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கும்.
ம். சீமானுக்கு போற ஓட்டு வந்து அவரை பிடிச்சு போற ஓட்டு இல்ல, எந்த கட்சியும் பிடிக்காதவங்க வேண்டாம் வெறுப்பா வேற வழி இல்லைன்னு சீமானுக்கு போறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
சில பேர் யாரு?
ஃபாதர் ஜெகத் கஸ்பர்.
ஃபாதர் ஜெகத் கஸ்பார் அவர் சீமான் மேலே பொறாம.
சீமான் வளர்ந்துட்டாருங்கிறதுல அவர் அந்த பொறாமையில பேசுறாரு. ஜெகத் கஸ்பாரும் நானும் உட்காடுறோம். அது டீட்டெயிலாக நான் ஜெகத் கஸ்பார்ட்ட விளக்க தயாராக இருக்கிறேன்.
இல்ல, அது உண்மையா அந்த கருத்து? எப்படி சீமானு இல்ல சார், சீமானுக்கு அப்புறம் எப்படிதான் ஓட்டு போகுது?
நான் ஜெகத் கஸ்பாரோட உட்கார்ந்தே நான் விள ஜெகத் கஸ்பார்ட்ட நான் இருந்து அதை விளக்க தயாராக இருக்கிறேன்.
ம் இல்ல சீமானுக்கு எப்படிதான் ஓட்டு போகுதுன்ற, அவரை பிடிச்ச ஓட்டு போதா? இது வரைக்கும் ஒரு இதுலயும் ஜெயிக்கல, எப்படி அவருக்கு ஷேர் போகுது?
எங்க சரத்குமார் அங்கே வந்து இந்துத்துவா கீழே மூணு இலக்கத்தில் ஓட்டு எடுத்தார். கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கு வாக்கு தான் எடுத்தார்.
கமலஹாசனுக்கு பெரிய ஹீரோன்ற ஐடென்டிட்டி இருக்கு, சரத்குமாருக்கு சாதி ஓட்டு கொஞ்சம் இருக்கு, சீமானுக்கு
சீமானுக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் வரக்கூடிய தமிழ் தேசிய வாக்குகள், ஜெயலலிதாவோட மூணு வெற்றிக்கு பின்னாடி குரோட் புல்லரா சீமான் நின்னாருங்கிறதுனால உள்ள வாக்குகள். ஜெயலலிதா வெற்றி ஜெயலலிதாவுக்கு தான். பட் ரெண்டாயிரத்தி ஒம்பது பதினொன்று பதினாலில் சீமான் தெளிவாக நின்னாருங்கிறதுல வாக்குகள். இது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடியோட சமூக நீதி சூறையாடலை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஹண்ட்ரட் பர்சன்டேட் ஹண்ட்ரட் பர்சன்டேட் அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாத, அதை பிரதிநிதித்துவம் குறைந்த பறையர், தேவேந்திரகுல வேளாளர், வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், மருத்துவர், மங்களா, தொட்டிய நாயக்கர், இது போன்ற சமூகங்கள், முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், இது போன்ற சமூகங்கள் வாக்குகள். இன்னைக்கு கூட காலையில் ஹேமந்த் குமார்னு ஒரு நண்பர் எடுத்திருக்காரு, உடையார்கள் மத்தியில் எல்லாரும் போல சீமானுக்கு நல்ல ஆதரவு இருக்குன்னு அவர் ஒரு எழுதி பண்ணியிருக்கிறார். ஸோ இது தமிழ் தேசிய வாக்குகள் சீமானுக்கு உழுது. அது ஒன்று புள்ளி ஒன்றுல இருந்து மூணு புள்ளி எட்டுக்கு வந்து ஆறு புள்ளி எட்டுக்கு போயிட்டு தினகரன் கமல்ஹாசன் பண்ணவங்களாம் கூட்டணி போனதுனால அதுல இருந்து வரக்கூடிய வாக்குகள், லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல திமுக அணியில இருந்து வரக்கூடிய கிறிஸ்தவ, முஸ்லீம், பறையர் சமூக வாக்குகள், இந்த மூணு இந்த கடைசியாக லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ல என்ன வருதுங்கிறத தான் நான் ஜட்ஜ் பண்ண காத்திருக்கிறேன். இந்த நாலு ஆங்கிளில் சீமானுக்கு வாக்கு வங்கி உயரும். அது எவ்வளவு உயரங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டு மடங்கோ மூணு மடங்கோ கூட அடிப்படையில் இருந்தது உயரலாம். அதில் நான் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் உள்ளது எப்படிங்கிறதான் என்னோட பெரிய பார்வையாக இருக்குது. என்னோட வார்த்தைகளை நீங்கள் குறித்து வச்சுடுங்க. இந்த அம்சங்களில் சீமானுக்காக வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சீமானுக்கு கடும் உழைப்பால் திறமையால் இந்த வாக்குகள் உயருது. அடிப்படை வாக்குகள் மூணு புள்ளி எட்டு பாராளுமன்ற தேர்தலில், நியூ ஓட்டர்ஸ் ஒரு மூணு நாலு சதவீதம், கமலஹாசன் தினகரன் கூட்டணி போனதுனால வரக்கூடிய ஒரு கெயின். இதையும் தாண்டி லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸில் பறையர், கிறிஸ்தவர், முஸ்லீம் வாக்குகள் திமுக அணியிலிருந்து எவ்வளவு சீமானுக்கு வருதுங்கிறத பார்க்கணும். ரெண்டு மடங்கா மூணு மடங்காங்கிறத தேர்தல் முடிவுகள் சொல்லட்டும்.
சும்மா சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க, நன்றி சார்.